Happy new year. நீ சொல்லுடா.
Happy New Year.
ஏய், இங்க நாங்க மேல நின்று வேடி வெடிக்கிறத பாத்துக்கிட்டு இருக்கோம். இங்க ஒரு நான் சரி, என்னோட ரெசல்யூஷன் என்னன்னு தெரியுமா உனக்கு?
நல்லா சாப்பிடணும்.
நம்ம ஓட்டவாயை வச்சு ஏதாச்சும் சொல்லி விட்டுருவோம் யார்கிட்டயாச்சும், அது அப்படியே ஒன்றும் நடக்காம போயிடுது. அதனால எதுனாலும் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமே ஷேர் பண்ணுவோம் யாருனாலும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து New year 2025 வந்து எல்லாருக்குமே வந்து சூப்பராக அமையணும்னு சொல்லி நான் காடு கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். இன்னைக்கு வந்து நம்ம New year vlog தான் பார்க்க போகிறீங்க. 2025ல் நம்மளோட ஃபஸ்ட்டு வீடியோ பெஸ்ட்டு வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Ready start 1 2 3. Happy new year.
Happy new year.
நீ சொல்லுடா.
Happy New Year.
Happy new year. ஏய், இங்க நாங்க மேல நின்று வேடி வெடிக்கிறத பாத்துக்கிட்டு இருக்கோம். இங்க ஒரு நான் இது எடுத்துட்டு இருக்கேன், போன்ல வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். சரி சரி. அவன் தூக்கி வச்சிருக்கேன் கணேசா. சரிடி. Happy Deepavali. C, happy new year. ஏய், என்னை பாரு திஸ்கியா. Happy new year.
Happy New Year.
Happy new year. இந்த ஹாப்பி நியூ இயர்னு வந்து என் பாப்பா எழுதியிருக்கு. ஒரு கோலம் போட்டிருக்காங்க காலையில். இப்போ மணியை பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12 மணி. ஹாய். ஹாய், இப்போ நாங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா கோவிலுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். எந்த கோவில் அப்படின்னா தேனியில் இருக்கிறவங்களுக்கு மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும், பெத்தனாச்சி விநாயகர் கோவில். அங்கே தான் நாங்கள் போகிறோம். கணேஷ் வந்து முருகனுக்கு மாலை போடுறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் கோயிலில் போய் இப்போ மாலை போட தான் போய்கிட்டு இருக்கோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்க்குறீங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ப்ளீஸ். நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கணேசா, சாமி சரணம் சொல்லு. ஓ, நீ முருகனுக்கு மாலை போட்ட அரோகரா. கரிஷ்மா சிரிச்சிருங்க.
கோவிலுக்கு போய் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு மாலையும் போட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம சமைக்கிற வேலை இருக்கு இல்லையா, ஸோ நான் சமைச்சிக்கிட்டு தான் இருந்தேன். கணேஷ் வந்து ஆஃபீஸ்க்கு அன்றைக்கி வந்து ஆஃபீஸ் இருந்துச்சு. ஸோ அவங்க கிளம்புறதுக்குள்ளே போய் சமைக்கணும்னு சொல்லி வேகமாக சமைச்சிக்கிட்டு இருந்தேன். என்ன டிஷ் பண்ணுறேன் அப்படின்னா சாம்பார், ரைஸு, அதுக்கப்புறம் ரசம், அப்பளம், அவ்வளோதான் வச்சுருந்தேன். வேறு எதுவும் என்னால் செய்ய முடியல. ஏன்னா தம்பி வேறு என்கிட்ட வந்து தூக்கு தூக்குன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். அதனால் டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு நான் போயிட்டேன்.
தண்ணி குடிச்சுக்கோங்க வா. தண்ணி இன்னும் கொஞ்சம் குடிச்சுக்கோ.
நாங்க இறங்க போறேன்.
போது கட் பண்ணி. இங்க உன் மண்டையை பாக்குற எப்படி வெட்டியிருக்காங்கன்னு. இங்கே பாரு, என்னைய பாரு, என்னைய பாரு, இங்கிட்டு பாரு. நல்லா இருக்கா? உன் கண் இந்த சைடு கட்டு, கோடு கட்டு, அந்த கோடு அது என்ன கோடு?
இப்படி வெட்டணும்.
பாய்டா.
லாக் போட்டேன்டா.
என்னடா இது பிஞ்சு போய் கிடக்கு. சரி பாய். நே பாய் நே. ஆ ஆ சரி. இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான டேன்னு சொன்னேன் இல்லையா? என்னென்னா வந்து காலையில் வந்து கணேஷ் வந்து மாலை போட்டிருந்தாங்க. என்ன சாமிக்குன்னா முருகனுக்கு தான் போட்டிருந்தாங்க. போடணும் போடணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தாங்க. அப்படியே தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு. சரி எப்படினாலும் New இயருக்காவது போட்டுடணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி போட்டிருக்காங்க. ஆனால் கோவிலுக்கு எப்போ போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. அதையும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். அதான் வந்து எங்களுக்கு ஹாப்பியான நியூஸ். மார்னிங் நாங்கள் எந்திரிச்ச உடனே வந்து ஃபஸ்ட்டு கோவிலுக்கு போயிட்டு மாலையெல்லாம் போட்டுட்டு தான் நாங்கள் வந்தோம். இப்போ அதுக்கப்புறம் தான் வந்து நான் வீட்டுக்கு வந்து இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். தம்பி விழுந்துருவ.
சிக்கன் ரொட்டி சாப்பிடல. சிக்கன்
இந்த வருஷம் வந்து எல்லாருக்குமே வந்து
சாப்பிடலாமா? செஞ்சுட்டு வரேன்.
எல்லாமே சூப்பராக அமையணும்னு சொல்லி நாங்கள் காடுகிட்ட ப்ரே பண்ணிக்கிறோம். எல்லாருமே வந்து யாரு கூடயுமே பேசாமல் இருக்காதீங்க. எல்லாருமே வந்து ஹாப்பியாக இருங்க.
இது முடிஞ்ச வரைக்கும் நம்ம கூட இருக்கிறவங்கள ஹாப்பியாக பார்த்துக்கோங்க. வேறு என்ன சொல்கிறது, இந்த 2025 வந்து என்ன ரெசல்யூஷன் நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொல்லி கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. நான் என்ன ரெசல்யூஷன் எடுக்க போகிறேன்னு எனக்கே ஒன்றும் தெரியலை. சரி பார்ப்போம். என்ன ரெசல்யூஷன்னா வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படிக்கலான்னு ஒரு ரெசல்யூஷன் எடுக்க போகிறேன். படிக்கணும்னு தோணும், அப்புறம் படிக்கவே மாட்டேன். இப்போ வந்து எனக்கு படிக்கணும்னு ரொம்ப தோணுது, சரி படிப்போம். அதுதான் இந்த வட்டம் என்னோட ரெசல்யூஷன். தம்பி அதில் ஏறக்கூடாது, தம்பி இங்கிட்டு வா. இந்த பையன் நம்மளை ஒரு வீடியோ எடுக்க விட மாட்டேங்கிறியா. ஜெசிகா வா, ஹாப்பி New year சொல்லிடு நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு.
Wish you merry happy new year.
நாளைக்கு ஸ்கூல் இருக்குது, பாவம் இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவு, எல்லாருக்கும் ஸ்கூல் இருக்கும் நாளைக்கு. கணேஷ் வந்து ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்க. காலையில் வெள்ளனை எந்திரிக்கிறதே ஆக்சுவலாக நல்லா இருக்குன்னு எனக்கு தோணுது. வெள்ளனை எந்திரிச்சா நம்மளோட எல்லா ஒர்க்குமே முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்குது. லேட்டாக எழுந்திரிச்சு அப்படியே 10 மணி ஆகி அதுக்கப்புறம் அது நல்லா இல்லை. இனிமேல் காலைல வெள்ளனை எந்திரிக்கிறதுக்கு பழகணும். அதுவும் என்னோட ரெசல்யூஷன் லிஸ்ட்டில் நம்பர் 2வாக வச்சுக்கிறேன்.
2,000 years later.
Hi, காலையில் நான் எடுத்தேன் வீடியோ, அதுக்கப்புறம் எடுக்கவே கிடையாது. ஈவினிங் போல் வந்து பக்கத்தில் ஒரு கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து நைட்டுக்கு வந்து நான் என்ன டின்னர் பண்ண போகிறேன் அப்படின்னா, சாதம் கொஞ்சோண்டு இருக்குது, சாம்பார் இருக்குது, இப்போ வந்து தேங்காய் சட்னி அதுதான் வைக்க போகிறேன். ஃபோன் வேறு வருது. இந்த 2025 வந்து என்ன ரெசல்யூஷன் வந்து கணேஷ் எடுத்திருக்காங்கன்னு கேட்போம். இங்கிட்டு வந்துச்சுன்னு சொல்லு சொல்லு. என்ன ஒன்றும் தெரியும்,
இருக்கிற கடனை பூரா அடைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சம்பாதிக்கணும். கடனை பூரா அடைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சம்பாதிக்கணும்.
ஏதாவது வேற ஏதாவது இருக்கா? கோவப்படக்கூடாது இல்லை அந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்கா?
கோவம்ல கோவப்படணும் ஃப்ரெண்ட்ஸ்.
யார் மேலே?
இல்லை இல்லை, ஏதாவது தப்பு பண்ணால் கோவப்படணும் ஃப்ரெண்ட்ஸ்.
சரி, என்னோட ரெசல்யூஷன் என்னன்னு தெரியுமா உனக்கு?
நல்லா சாப்பிடணும்.
உங்க ரெண்டு பேரையும் வச்சு ஒரு வீடியோ எடுக்கவே முடியாது.
அத்தை, உங்களோட ரெசல்யூஷன் என்ன?
2025க்கா?
ம்.
ஏய், என்னடா ஹரிசு, 2025ஓட ரெசல்யூஷன் வந்து சொன்னால் சிரிக்கக்கூடாது. காலையில் வெள்ளனா எந்திரிக்கணும். காலையில் வெள்ளனா எந்திரிக்கிறது இந்த வருஷத்தோட என்னோட ரெசல்யூஷன். செகண்ட் வந்து என்னன்னா, இப்போ நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ண போகிறோம்னு வச்சுக்கோங்க, அதை நம்ம ஓட்ட வாயை வச்சு எல்லார்ட்டையும் சொல்லி விட்டுருவோம் யார்கிட்டயாச்சும். அது அப்படியே ஒன்றும் நடக்காமல் போயிடுது. அதனால் எதுனாலும் நடந்து முடிஞ்சதுக்கப்புறமே ஷேர் பண்ணணும் யாருனாலும் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கேன். அப்புறம் வந்து அவ்வளோதான். இந்த கணேஷ் கிட்டக்க நான் கேட்டதுக்கு என்னை என்ன சொல்லிட்டு போகிறாங்கன்னு தெரியுமா? கணேஷோட ரெசல்யூஷன் என்னதுன்னு சொல்லி கேட்டதுக்கு, கடனெல்லாம் அடைக்கணும், நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டா. என்னோட ரெசல்யூஷன் என்னன்னு உனக்கு தெரியுமான்னு கேட்டதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, சாப்பிட்றது தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ எவ்வளோ மப்பு, என்னைய பார்த்தா சாப்பிட்ற ஆள் மாதிரியே தெரியுது. அதே வரட்டும்னு சொல்லி வச்சுக்கிறேன். மாலை போட்டனால தப்பிச்சுக்கிட்டேன். நீங்களாம் வந்து என்ன ரெசல்யூஷன் 2025ல எடுத்திருக்கீங்கன்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. என்னடா இந்நேரத்தில் காய்கறி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? காய்கறி வாங்கிட்டு வந்து எடுத்து வைக்காமலே அப்படியே கிடந்துச்சு. அதனால சரி கடகடன்னு அதையும் எடுத்து வச்சுருவோம்னு சொல்லி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த ஹரிஸ் வந்து ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கான். யாருக்கும் பயப்படுறது கிடையாது. இப்பயும் உள்ள ஏதாவது சேட்டை தான் செஞ்சு.
வீடியோஸ் வந்து என்னால் கண்டினியூவாக எடுக்க முடியலை. நைட்டு வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஹரிஸை இப்போ தூங்க வைக்க போகிறேன். வீடியோ இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ வந்து நம்மளோட சேனலில் நல்ல நல்ல vlog வரும். அதுக்கும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ எப்படி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி இனிமேல் வர வீடியோஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது.
ஃபைனலாக வந்து ஹரிஸையும் தூங்க வச்சாச்சு. நம்ம இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.